வருகின்றிருக்கிற காவல்துறை நண்பர்களுக்கு கூத்தக்குடி கிராமத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி. பாஸ்கர்க்கா, அதை மாட்டு வண்டியாளர் போக சொல்லுங்க, மாட்டு வண்டி கூட்ட சொல்லுங்க. சிறிய மாட்டின் உரிமையாளர்கள் தங்களது பெயர்களை பதிவு செய்ய அழைக்கின்றோம். விழா மேடையிலே தொடர்ந்து பதிவு நடைபெறுகிறது. சிறிய மாட்டினுடைய உரிமையாளர்கள் தங்களது பெயர்களை பதிவு செய்ய அழைக்கின்ற வாகனத்தை நிப்பாட்டினாக்க அறந்தாங்கி பக்கம் இருந்து வர்ற அப்புறம் விடலாம். பொறுப்பாளர்கள் வண்டி போடுறாங்க, விளம்பரம் வண்டி.
போடு போடு தாண்டிக்கிறேன். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் பத்து வண்டிகள். முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல், கூம்பள்ளம் தில்லியப்ப ஐயனார் ஏழுமுக காலில் லேச போட்டுக்காரு கார் போட்டோம். பத்து வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் பத்து வண்டிகள் போட்டுக்காரு கார் போட்டோம். இரண்டாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர் வெள்ளிக்கட்டி நாகன் முத்துதுரை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ்பி தலைவர் கார் போட்டு கார் போட்டோம். இருநூறு மீட்டர் டிஃபரன்ஸ் வச்சுக்கோங்க போதும், போய்கிட்டே இருக்கட்டும்.
உனக்கு இடத்துல ரொம்ப பின்னாடி வந்துட்டோம். ஆ, நான் ஒரு ரொம்ப பின்னாடி
முதலாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர்
உன்னை ரொம்ப ரசிக்கிறேன் கேட்டேன்.
வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் பி தனபாலன் அவர்களுடைய மாள். இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பியா அஜ்மல் கூம்பள்ளம் தில்லியப்ப ஐயனா. தற்பொழுது இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் கப்பை வியாபாரி பாண்டி, சிவகங்கை மாவட்டம் கீழ பூங்குடி பி ஆர் ராஜா. மூன்றாவதாக கீழ் காத்தி. நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் பத்து வண்டிகள். முதலாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர் வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் பி தனபாலன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மாடு கவனம் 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 ஓடிடுங்க, எல்லாரும் கீழே இறங்கிருங்க.
தம்பி கொஞ்சம் வந்துறியா தம்பி?
தற்பொழுது முதலாவதாக கேள் கீழ் காத்தி எஸ் எம் கே மலையாள காளி துணை.
அட்வான்ஸ் அட்வான்ஸ் ஆனே.
முதலாவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மாவிலங்காவயல் சுந்தரபாண்டியர். நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் பத்து வண்டிகள் வருதுனே. முதலாவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மாவிலங்காவயல் சுந்தரபாண்டியர். இரண்டாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் பி தனபாலன். மூன்றாவதாக கீழ் காத்தி எஸ் எம் கே. நான்காவதாக தற்பொழுது நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் பத்து வண்டிகள். நான்காவதாக பிராமணவயல் சிவானி வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார். Bus கிடக்கு, பஸ் கிடக்கு. சாரதிகளை யாரும் மாடு பிரிக்க கூடாது. பைக் போங்க, முன்னாடி போற பைக் போங்க. அண்ணே இடையூறு கொடுக்காம போயிடணும். குறைஞ்ச போர்டு. முதலாவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மாவிலங்காவையில் சுந்தர பாண்டியன் அவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர் வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் பி தனபாலன். மூன்றாவதாக பிராமணவயல் சிவானி வெள்ளூர் கே ஐயப்பன் தேர்வை நினைவாக K A P Bala brother Trichy மாவட்டம் கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். தற்பொழுது நான்காவதாக தேனி மாவட்டம் தேவாரம் கப்பை வியாபாரி பாண்டி, சிவகங்கை மாவட்டம் கீழ பூங்குடி பி ஆர் ராஜா.
நூற்றி பாட்டுக்கு மெதுவா.
சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக பிராமணவயல் சிவானி ஐயப்பன் தேர்வை நினைவாக K A P Bala brother Kiliyur Arya Narayanasamy அழைக்கப்பட்டார். மூன்றாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர் வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் பி தனபாலன். நான்காவதாக தேனி மாவட்டம் தேவாரம் கப்பை வியாபாரி பாண்டி கீழ பூங்குடி பி ஆர் ராஜா. ஐந்தாவதாக ஏ எஸ் புரம். மொத்தம் பத்து வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாட்டிலும் மொத்தம் பத்து வண்டிகள். வேகத்தடை கடத்தருவு சாரதிகள் கவனம், கடத்தருவு கவனம். முதலாவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மாவிலங்காவையல் சுந்தரபாண்டியன்.
ஏய் போய் போய் போய்.
இரண்டாவதாக பிராமணவயல் சிவானி வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother. கார்லேசா போட்டோம், கார் போட்டோம், கார் போட்லேசா. மூன்றாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர் கார் போட்லேசா மாடு பக்கத்துல. நான்காவதாக தேனி மாவட்டம் தேவாரம். ஐந்தாவதாக ஏ எஸ் புரம் புரந்தரகோட்டை. ஆறாவதாக வெள்ளையபுரம் கோட்டுக்காரு. பஸ் கிடக்கு, பஸ் கிடக்கு, பஸ் கிடக்கு. மாடு பிரிக்கா சூர்யா கவனா. முதலாவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மாவிலங்காவையல் சுந்தரபாண்டிய.
இரண்டாவதாக பிராமணவயல் சிவானி வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K P Bala brothers Kiliyur Arya Narayanasamy அழைக்கப்பட்டார். மூன்றாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர் வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் பி தனபாலன். நான்காவதாக தேனி மாவட்டம் தேவாரம் கப்பை வியாபாரி பாண்டி, சிவகங்கை மாவட்டம் கீழ பூங்குடி பி ஆர் ராஜா. ஐந்தாவதாக A S Puram K M P M Sivaraman Servai Ganeshamoorthy Kuruntharakottai Das. ஆறாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கூம்பள்ளம் செல்லியப்ப ஐயனார் துணை ஏழுமுக காளி அவர்களுடைய மாடு. கொடிக்கு ஆயிரத்தி இருநூத்தி பதினொன்னு, எல்கைக்கு ஆயிரத்தி இருநூத்தி பதினொன்னு, மாட்டின் உரிமையாளருக்கு எல்கைக்கு ஆயிரத்தி இருநூத்தி பதினொன்னு. மூணு கவர் இருக்கு. மாவிலங்காவயல் முருகேசனா, அரிமளத்தை சார்ந்த சலீமா, நாட்டாணி சூர்யாவா, தேனி மாவட்டம் சிவனா. முதலாவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மாவிலங்காவயல் சுந்தர பாண்டியன் அவர்களுடைய மாள். இரண்டாவதாக பிராமணவயல் சிவானி வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Trichy மாவட்டம் கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். மூன்றாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர் வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் பி தனபாலன். நான்காவதாக தேனி மாவட்டம் கப்பை வியாபாரி பாண்டி, சிவகங்கை மாவட்டம் கீழ பூங்குடி பி ஆர் ராஜா. ஐந்தாவதாக A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy Kuruntharakottai Das இணைந்து. ஆறாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கூம்பள்ளம் செல்லியப்ப ஐயனார் ஏழுமுக காளி. பத்து கிடக்கு சூர்யா கவனா. பத்து வண்டி நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் பத்து வண்டிகள்.
பின்னாடி கொஞ்சம் காட்டிட்டு போமா? வேணாம், அப்படியே போவேன். போட்டி கடுமையாக இருக்குது.
மேமங்கல பெட்ரோல் பங்கு வந்துட்டோம். முதலாவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மாவிலங்காவயல் சுந்தர பாண்டியன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவயல் முருகேசன் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக பிராமணவயல் சிவானி வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக கே எம் பி பாலாகிருஷ்ணன் கிளியூர் ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார். ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த மேலப்பட்டு செல்வன். மூன்றாவதாக தேனி மாவட்டம்
ஆ ஆ கொஞ்சம் காட்டிட்டு போயிருமா லைட்டாக வரண்டு. ஆ அவன் திருப்பி வரமாட்டான்.
வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் பி தனபாலன் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா.
கொஞ்சம் கொஞ்ச நேரம் காட்டுவோம். பொறுமை பொறுமை போ.
மூன்றாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் கப்பை வியாபாரி பாண்டி, சிவகங்கை மாவட்டம் கீழப்பூங்குடி பி ஆர் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி சிவன் நாகராஜன். வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் பி தனபாலன். லாரிகளுக்கு கவன சாரதிகள் பையன் வேகத்தடையை தாண்டி விடுங்க. பைக்ல வேகத்தடையில
ஏய் ஏய் உன் வண்டி உனக்கு நினச்ச மாதிரி வண்டி இருக்குது, பார்த்துக்கோ.
அடைக்கலம் காத்த சுந்தர பாண்டியன். இரண்டாவதாக பிராமணவயல் சிவானி வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக கே ஏ பி பாலா பிரதர் கிளியூர் ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார். மூன்றாவதாக தற்பொழுது தேனி மாவட்டம் தேவாரம் கட்டை வியாபாரி பாண்டி, சிவகங்கை மாவட்டம் கீழப்பூங்குடி பி ஆர் ராஜா. அஞ்சு வண்டிக்கு பின்னாடி வர்ற பைக்கு நிக்கிறியா என்ன சொல்ற? இல்ல விழா கமிட்டியை வர சொல்லுங்க, பைக்கு நிப்பாட்டுங்க.
ஏய் சைக்கிள் யார் எங்கே வச்சது?
முதமாடு ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மாவிலங்காவயல் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக பிராமணவயல் சிவானி வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார். மூன்றாவதாக நாட்டாணி சூர்யா பிரதர் வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் பி தனபாலன். பைய பைய போகுதுங்க.
நான்காவதாக தேனி மாவட்டம் தேவாரம் கப்பை வியாபாரி பாண்டி கீழப்பூங்குடி பி ஆர் ராஜா. ஐந்தாவதாக கூம்பள்ளம் செல்லியப்ப ஐயனார் ஏழுமுக காளி வெள்ளையபுரம் யூசுபி அஜ்மல். பஸ் கிடக்கு கவனம், சாரதிகள் பஸ் கிடக்கு கவனம். வண்டிகள் ஆ பெட்ரோல் பங்குல நமக்கு திருப்பிக்கலாம் புது பங்குல. முதலாவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மாவிலங்காவலில் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக பிராமணவயல் சிவானி வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார்.
நமக்கு யாராவது
மூன்றாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் கப்பை வியாபாரி பாண்டி கீழப்பூங்குடி பி ஆர் ராஜா. நான்காவதாக நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் பி தனபாலன். ஐந்தாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பியா அஜ்மல் கூம்பள்ளம் செல்லியப்ப ஐயனார். நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் பத்து வண்டிகள். வேகமா வாங்க, மாடு வந்துருச்சு. முதமாடு ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியர். இரண்டாவதாக பிராமணவயல் சிவானி வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார். தற்பொழுது மூன்றாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் கப்பை வியாபாரி பாண்டி, சிவகங்கை மாவட்டம் கீழப்பூங்குடி பி ஆர் ராஜா. நான்காவதாக நாட்டாணி வெள்ளிக்கட்டி, ஐந்தாவதாக வெள்ளையபுரம் பூம்பள்ளம், ஆறாவதாக ஏ எஸ் புரம். நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் பத்து வண்டிகள். நமக்கு பெட்ரோல் பங்குல திருப்பிடுங்க சாரதிகள். கொடி வரப்போது வரிசை கட்டிக்கிறீங்க. கொடிக்கு ஆயிரத்தி இருநூத்தி பதினொன்னு. முதலாவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மாவிலங்காவையில் சுந்தரபாண்டிய. கொடி வந்துருச்சு. நமக்கு எல்லாம் திருப்பிடுங்க. பங்குல பங்குல திருப்பு. ஆயிரத்தி ஒண்ணு எந்த மாற்றம்
எதுக்குள்ளே நிற்காம பாருங்க.
விருந்தோம்புதலாகிய வேள்வியின் பயன் இவ்வளவு என்று அளவுபடுத்திக் கூறத்தக்கது அன்று.
திரும்பி உட்காந்து அங்கனக்குள்ளே போய் மாற முடியாதா இல்லையா? திரும்பி உட்காந்துருவா தம்பி. ஆ போயிட்டு என்ன? ஆ ம்
போட்டு கார் போட்டு.
தோலை விட்டுலடாதா, கால் இடிக்க போச்சு மாட்டில். இப்போ நம்ம பந்தயத்தில் பார்த்துட்டு இருக்கிறது முதலாக வர அந்த வண்டி விளம்பர வாகனத்துக்கு முன்னே வந்துக்கிட்டு இருக்கு. சொல்லிடுறா நீ ஏதாவது பேசிடு.
ஆ லாரி வந்து போகிறோம்.
கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார்.
Slow slow slow.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் கப்பை வியாபாரி பாண்டி, சிவகங்கை மாவட்டம் கீழ பூங்குடி பி ஆர் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி சிவன் நாகராஜன் பையவே போட்டோம். மூன்றாவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன்.
நானும் தூங்கிடுவேன்.
இல்லைன்னா மணமேல்குடியில கறி கடையில போய் கறி வாங்கி சொல்லுவோம். முதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி போயிருச்சுனே. வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K P Bala brothers Brahmanavayal Sivani. Trichy மாவட்டம் கிளியூர் ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார். கார்போட்டும். தற்பொழுது இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் கப்பை வியாபாரி பாண்டி, சிவகங்கை மாவட்டம் கீழ பூங்குடி பி ஆர் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி சிவன் நாகராஜன். மூன்றாவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன்.
நாலாவது மாடு கட்டுமா?
நான்காவதாக வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல். பத்து வண்டியில முதமாடு தனியா, ரெண்டு மூணு தனியா. முதமாடு வெள்ளூர் கிளியூர் பிராமணவயல் சிவானி மாடு முன்னாடி போயிரு. தற்பொழுது இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் கப்பை வியாபாரி பாண்டி, சிவகங்கை மாவட்டம் கீழ பூங்குடி பி ஆர் ராஜா. மூன்றாவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன். நான்காவதாக வெள்ளையபுரம் யூசுப்பியா அஜ்மல் கூம்பள்ளம் தில்லியப்ப ஐயனார்.
ஆ ஆ காட்டுப்போம். காட்டு விட்றதா வந்துடும். போங்க.
மதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி போயிருச்சு. வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக கே ஏ பி பாலாபிரதர். கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார்.
இந்த பக்கத்துலேயே இந்த மாதிரி இருக்காங்க. ரெண்டாவது வண்டி கொஞ்சம் நேரம் அப்புறம் சொல்லி போகிறப்பையா. ஆ என்ன
மாவட்டம் ரத்தினக்கோட்டை. அங்கே ஒரு டிப்பர் கிடக்கு, ஒரு லாரி கிடக்கு, கவனம், ஒரு கார் கிடக்கு, கவனம். போக வேண்டியதான் அப்படியே மூட்டை கட்டிக்கிட்டு. முதமாடு மயர் கிளியூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார்.
ஏய் நேராக வருது, நேராக வருது. இந்த இந்த வேகத்தில் விட்டுறோம். யார் விட்ரு விட்டு வீடு போறியா? வீட்டு முடியா போய் போய் நிப்பாட்டிக்கோமா.
இருநூத்தி பதினொன்னு ஒரு குத்து விளக்கு. மதமாடு போய் அவுத்தாச். வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார். பிராமணவயல் சிவானி அவர்களுடைய மாடு மதமாடு அவுத்தாச். தற்பொழுது இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் கப்பை வியாபாரி பாண்டி, சிவகங்கை மாவட்டம் கீழ பூங்குடி பி ஆர் ராஜா. மூன்றாவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மாவிலங்காவையல் சுந்தரபாண்டியன். நாங்க பார்க்கையில நான்காவதாக வெள்ளையபுரம் யூசுபி அஜ்மல், கும்பள்ளம் சென்னியப்ப ஐயனார் ஏழுமுக காளி அவர்களுடைய மாடு.
ம் நேரு நேரு ஓரங்கட்டியா? ஓரங்கட்டு ஓரங்கட்டு ஓரங்கட்டு
உரங்கடிக்கிற வண்டி அண்ணு
போட்டோமா? வீட்டு போட்டுருமா?
போட்டு போட்டு மாடு பக்கத்துல. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
போட்டு போட்டு தம்பி போடு போட்டு.